தேனி மாவட்டம் கோம்பை அருள்மிகு திருமலைராயப்பெருமாள் திருக்கோவில் வைகாசி விசாக திருத்தேரோட்டம் அடிபெயர்ப்பு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. தேனி மாவட்டம் கோம்பை மலையடிவார பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு திருமலை ராயப்பெருமாள் திருக்கோவில். இத்திருக்கோவில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளது. பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்கோவிலில் சுயம்பு வடிவில் உருவமாய் பெருமாள் அவதரித்து உள்ளார். மேலும் சைனவ கோலத்தில் காட்சியளிக்கும் பெருமாளுக்கு ஆண்டுதோறும் புரட்டாசி மாதம் திருவிழா மிக விமரிசையாக நடைபெறும். இந்த புரட்டாசி மாதத்தில் ஐந்து வாரங்களில் சிறப்பு அபிஷேகம், ஆராதனைகள், பூஜைகள் உள்ளிட்டவை நடத்தப்படுகிறது. மேலும் நவராத்திரி, மார்கழி மாத பூஜைகளும் இங்கு விமர்சையாக நடைபெறும். மேலும் இக்கோவிலில் திருத்தேரோட்டம் வைகாசி மாதம் விமர்சையாக நடைபெறும். திருத்தேர் அடிபெயர்ப்பில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் தேரினை வடம் பிடித்து சாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு, இரண்டாயிரத்தி மூன்று ஆகிய வருடங்களில் இக்கோவிலில் தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. பின்னர் கடந்த இருபது ஆண்டுகளாக தேரோட்டம் நடைபெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இந்த ஆண்டு வைகாசி விசாக திருத்தேரோட்டம் இன்று இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய மூன்று நாட்கள் நடைபெறவுள்ளது. இந்த தேரோட்டத்தின் போது ஸ்ரீதேவி பூதேவி சமேத அருள்மிகு திருமலை ராய பெருமாள் திருத்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார்.